Hi மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Mr Bharath Vlogs, KBR real estate. For land buying and selling contact my number. For promotion, for promoting contact me. So இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா agriculture plus farm house farm land பண்ணக்கூடிய லேண்டுங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல best suitable for farm house plus agriculture லேண்டுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்கனாலே இந்த லேண்டோட ஃபுல் டீட்டெயில் information வந்து நீங்கள் தெரிஞ்சிக்கலாம். இந்த லேண்டு வந்து எந்த லொக்கேஷனில் இருக்குது, எவ்வளோ ப்ரைஸ் சொல்கிறாங்க, சிங்கிள் ஓனரா, நஞ்சையா புஞ்சையா, கிணறு சர்வீஸ் இருக்கா, எந்த வில்லேஜ் பக்கத்தில் இருக்குது, எல்லாமே நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு இன்னும் subscribe பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா subscribe பண்ணிவிட்டு பாருங்கள். நீங்கள் subscribe பண்ணிங்கன்னா மட்டும்தான் நான் போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு வந்து மெசேஜில் நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் பார்த்துட்டு எந்த லேண்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கோ எனக்கு கால் பண்ணி சைட் விசிட் வந்து பார்த்துட்டு அப்புறம் உங்களுக்கு வாங்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் மறக்காமல் பிடிச்சிருந்தா subscribe பண்ணி வச்சுட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ் யாராவது அக்ரிகல்ச்சர் லேண்ட் வாங்கணும்னு நினச்சாலும் அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக மேபி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லைனா கூட அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியா ஃப்ரெண்ட்ஸ்? சரி வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ காமிச்சிருக்கேன் பாருங்கள். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா ஒரே பவுண்ட்ரி தாங்க. உங்களுக்கு லேண்டு வந்து ஸ்கொயராக ஒரே பாக்ஸாக தான் இருக்கும். சிங்கிள் ஓனர் தாங்க, புஞ்ச land. Total extension, total area பார்த்தீங்கன்னா 4 ஏக்கர் 85 சென்ட் இருக்குங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா நல்ல பியூரான ரெட் சாயிலான மண் தான் உங்களுக்கு. நல்ல செங்கோட்டான மண்ணுன்னு சொல்லுவாங்க பாருங்கள், அது மாதிரி மண் தான். நல்ல கொல்லமோட்டு மண் உங்களுக்கு. நம்ம லேண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 50-60 பனைமரம் இருக்குங்க. எந்த லொக்கேஷனில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை கோயம்பேட்டிலேருந்து 115 கிலோமீட்டர் தாங்க வரும். சென்னை தாம்பரத்துலேருந்து 80 கிலோமீட்டர் தாங்க வரும். செங்கல்பேட்டிலேருந்து 58 கிலோமீட்டர் தாங்க வரும். ஜஸ்ட்டு நம்ம ஸ்டேட் பைபாஸுக்கும் நம்ம லேண்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 3-3.5 கிலோமீட்டர் தாங்க வரும். நேஷ்னல் பைபாஸுக்கும் நம்ம லேண்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 23-25 கிலோமீட்டருக்குள்ளே தாங்க வரும். கரெக்டாக எந்த லொக்கேஷனில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக் வந்தவாசி தாலுக்காவில் தாங்க இருக்குது. திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக் வந்தவாசி தாலுக்கா வந்தவாசி நகராட்சியில் தாங்க இருக்குது. ஸோ கண்டிப்பாக யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு நல்ல சூட்டபுளான அக்ரிகல்ச்சர் ப்ளஸ் ஃபார்ம் ஹவுஸ் பண்ணக்கூடிய லேண்டுங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்கொயர் ஒரே பாக்ஸ் தான் உங்களுக்கு. கிணறு சர்வீஸ் எதுவும் இல்லைங்க, ட்ரை லேண்டு தான். நம்ம தான் வந்து பார்த்திங்கன்னா போர் இல்லை கிணறு போட்டுக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு வந்து சர்வீஸ் லைன்லாம் பக்கத்துலேயே இருக்குது. நம்ம லேண்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு சர்வீஸ் லைன் எல்லாமே இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் போர் போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தண்ணி வளமும் இந்த லேண்டில் நல்லா இருக்குங்க. ஏன்னா ஜஸ்ட்டு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 200-300 மீட்டர்லேயே ஏரி எல்லாமே இருக்குது உங்களுக்கு. அதனால் நீங்கள் ஒரு 100-150 அடி கண்டிப்பாக போர் போட்டிங்கனாலே நல்ல தண்ணி வளம் வந்து உங்களுக்கு வந்துடும்.
ஸோ கண்டிப்பாக யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ கரண்ட்டாக அவங்க பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பயிரும் பண்ணல. ஜஸ்ட்டு நம்ம லேண்டுக்கு பக்கத்தில் நியர்பைலேயே சரௌண்டிங் பவுண்ட்ரியில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து வேர்க்கடலை, நெல் பயிர், உளுந்து எல்லாமே போட்டிருக்காங்க நம்ம லேண்டுக்கு ஜஸ்ட்டு பக்கத்துலேயே அப்படி. ஸோ அதனால் இந்த லேண்டும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சூப்பரான அக்ரிகல்ச்சர் லேண்டுங்க. கண்டிப்பாக நீங்கள் வீடு கட்டிட்டு கூட இந்த லேண்டில் வந்து நீங்கள் எல்லா ஃபார்ம் ஹவுஸ் கூட பண்ணிக்கலாம். டாக்குமெண்ட்டும் பார்த்தீங்கன்னா கிளியரான டாக்குமெண்ட்டு, எந்த ஒரு லிட்டிகேஷனும் இல்லாத ப்ராப்பர்ட்டி. நீங்கள் வீடியோ பார்த்துட்டப்போ ஓகேன்னு சொன்னீங்கன்னா எனக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. கண்டிப்பாக சைட் விசிட் கூட்டிகிட்டு போய்ட்டு காட்டுறேன். ஓகேன்னு சொன்னீங்கன்னா நம்ம அதுக்கப்புறம் ஃபர்தர் ப்ராசஸ் வந்து பண்ணிக்கலாங்க. பனைமரம் ஜூம் பண்ணி காமிச்சிருக்கேன் பாருங்கள். இந்த பனைமரத்தில் இருந்தால் நம்மளோட லேண்டு வந்து ஸ்டார்ட் ஆகும். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரே பவுண்ட்ரி தான். நம்ம லேண்டுக்கு பக்கத்துலேயே சொன்னோம் பார்த்தீங்களா, அக்ரிகல்ச்சர் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஜஸ்ட்டு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஃபுல்லாக வந்து க்ரீனிஷாக வச்சு அக்ரிகல்ச்சர் பண்ணிகிட்ருக்காங்க. கிணறும் பார்த்தீங்கன்னா நல்லா நீர்வளமான கிணறு, அதுவும் உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்கள். நல்லா பெரிய கிணறு தான், நீர்வளமான கிணறு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் கிணறு போர் போட்டிங்கன்னா கூட நல்லா உங்களுக்கு தண்ணி வளம் இந்த லேண்டில் இருக்குங்க. கண்டிப்பாக யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. பஸ்ஸு போகிற ரூட்லேயே தாங்க இருக்குது. நம்ம லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா பஸ்ஸு போகிற ரூட்லேருந்து ஜஸ்ட்டு ஒரு 600 மீட்டர்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம லேண்ட் இருக்குங்க. ஒரு நாளைக்கு ஒரு 4-5 பஸ்ஸு போகுங்க இந்த வில்லேஜ் இந்த ரூட்டில். ஸோ எப்படி பார்க்கறதுக்கு க்ரீனிஷாக பச்சை பசேல்னு வச்சுருக்காங்க பாருங்கள். கண்டிப்பாக வந்து பெஸ்ட்டு ப்ரைஸாக தான் சொல்லியிருக்காங்க. ரொம்ப ஹை ப்ரைஸாக சொல்லாமல் ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான லேண்டாக தாங்க இருக்குது. எவ்வளோ ப்ரைஸ் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டு வந்து 13,000 ரூபாய் சொல்கிறாங்க. ஒரு ஏக்கர் வந்து 13 லட்சம் சொல்கிறாங்க. கண்டிப்பாக இது வந்து நெகோஷியபிள் ப்ரைஸ் தாங்க. நீங்கள் ஓகேன்னு சொன்னீங்கன்னா நம்ம சிட்டி உட்காந்து பேசுகிறப்ப சென்ட்டுக்கு ஒரு 500 ரூபாய் குறைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. ஒரு 12.5 வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். நீங்கள் இல்லை இன்னும் கூட கம்மி பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்க கண்டிப்பாக சைட் விசிட் வந்து பாருங்கள். நீங்கள் பிடிச்சிருக்கு ஓகேன்னு சொன்னீங்கன்னா நம்ம கண்டிப்பாக சிட்டிங் உட்காந்து பேசிக்கலாங்க. கண்டிப்பாக யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா நல்ல ரெட் சாயிலான லேண்டு, வில்லேஜ் பக்கத்துலேயே இருக்குது. லேண்டுக்கும் வில்லேஜுக்கும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 300 மீட்டர்லேயே கொஞ்சம் பெரிய வில்லேஜ் தாங்க. ஒரு 120லேருந்து 130 வீடு இருக்குது அந்த வில்லேஜில். பஸ்ஸு போகிற ரூட்டுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு அரை கிலோமீட்டரில் எல்லாமே இருக்குது உங்களுக்கு. பெரிய டவுனுன்னு பார்த்தீங்கன்னா வந்தவாசிக்கும் நம்ம லேண்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 3 கிலோமீட்டர் தாங்க வரும். வந்தவாசி நகராட்சியிலே வருது நம்ம லேண்டு. ஸோ அதனால் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான லேண்டுங்க. தார் ரோட் டச்சில் இல்லை நம்ம லேண்டு. தார் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 50-70 மீட்ரு பார்த்தீங்கன்னா மண் ரோடு வருங்க. அதுவும் வந்து பொது ரோடு தான் நம்மளுக்கு. எந்த ஒரு கைனியை தாண்டி போகணும், இன்னொருத்தர் வழியில் போகணும், அது மாதிரி எதுவுமே இல்லை. பொது பாதை வழியில் தான் நம்ம வந்து லேண்டுக்கு வந்து போக போகிறோம். கண்டிப்பாக அந்த வழியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிராக்டரு, ஜேசிபி, அரைப்பறுக்கிற மிஷின் எல்லாமே கண்டிப்பாக அந்த வழியில் போகலாம். ஒரு 20லேருந்து 23 அடி வழி இருக்குங்க உங்களுக்கு பொது பாதை. ஸோ அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து எந்த ஒரு பயமும் இல்லாமல் இந்த லேண்டை வந்து நீங்கள் பார்க்கலாம். பார்த்துட்டு ஓகேன்னு சொன்னீங்கன்னா நம்ம எப்படி வந்து பண்ணணுமோ அடுத்த ப்ராசஸ் வந்து பண்ணிக்கலாங்க.
கண்டிப்பாக வந்து கால் பண்ணிவிட்டு சைட் விசிட் வாங்க. அதேபடியே நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ நீங்கள் எவ்வளோ லைக் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து வந்து நீங்கள் எப்படி இது பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு வீடியோ போடுறதுக்கு, வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சம் வந்து நானும் வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் பூஸ்ட்டாக இருக்குங்க. அதனால் கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கு, நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வந்து land sales video, promotion video இல்லை வந்து எல்லா வீடியோ பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். அதே மாதிரியே subscribe பண்ணிவிட்டு பாருங்கள், support பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாராவது relation agriculture land, farm land, வீட்டு மனை, வீடு எல்லாம் வாங்கணும்னு நினச்சாலும் அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான கூட. அதேபடியே நம்ம லேண்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எது வச்சாலும் வருங்க. கண்டிப்பாக தென்னை மரம், மாமரம், கொய்யா மரம், சப்போட்டா, மாதுளை, எந்த மரம் வேணால் வைக்கலாங்க. இல்லை அக்ரிகல்ச்சர் பண்ண போகிறேன், நெல் பயிர், வேர்க்கடலை, உளுந்து, எள், இல்லை மரம் பயிர் மாதிரி வைக்க போகிறேன் அப்படின்னு சொன்னீங்கனாலும் கண்டிப்பாக செம்மரம், மொகனி மரம், தேக்கு மரம், எல்லா மரமும் வருங்க. அவங்க வந்து ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 ஒரு வருஷம்குள்ளே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பயிரும் பண்ணல. அவங்க மரம் பயிர் மாதிரி போட்டு விட்டாங்க. தேக்கு மரம் அது மாதிரி பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி விட்டாங்க. தைல மரம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 40-50 தைல மரத்துக்கு மேலே இருக்குங்க. தேக்கு மரம் ஒரு 10-15 தேக்கு மரம் இருக்குது. ஸோ அவங்க பிளான் பண்ணாமல் ஒரு வருஷம் 1.5 வருஷம் பார்த்தீங்கன்னா அப்படியே எந்த ஒரு அக்ரிகல்ச்சரும் பண்ணாமல் அப்படியே இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கிணறு, போர் எதுவுமே இல்லை. ஸோ அதனால் மானாவாரி பயிர் தான் அவங்க வைக்கிறாங்க. எப்போ மழை வருதோ அந்த டைமில் மட்டும்தான் அவங்க வந்து மானாவாரி பயிர் வைக்கிறதுனால கொஞ்சம் அக்ரிகல்ச்சர் பண்ணாமல் ஒரு வருஷம் 1.5 வருஷம் அப்படியே இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் வாங்கி நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு ஜேசிபி வச்சு நம்ம ஒரு கிணறு, போர் எல்லாம் நம்ம ஜேசிபி வச்சு க்ளீன் பண்ணிட்ட அப்புறம் கிணறு இல்லை போர் நம்ம போட்டோம்னா கண்டிப்பாக ஒரு அக்ரிகல்ச்சர் பண்ணக்கூடிய லேண்டுங்க. யாரும் மிஸ் பண்ணிடாமல் கண்டிப்பாக வாங்க. பிடிச்சிருக்கு ஓகேன்னு சொன்னீங்கன்னா நம்ம எப்படின்னு பார்த்துட்டு அடுத்த ப்ராசஸ் வந்து உட்காந்து பேசிக்கலாங்க. வேறு எதாவது டீட்டெயில் தேவைனாலும் என்னோட நம்பர் காமிச்சிருக்கேன் பாருங்கள், நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அதேபடியே சைட் விசிட் பார்க்க வரணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு நாள் முன்னாடியே எனக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. அப்படி நீங்கள் கால் பண்ணி நான் ஃபோனை எடுக்கலை, பிக் பண்ணல அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டுருங்க. இது மாதிரி நான் நாளைக்கு சைட் விசிட் வீடியோ பார்த்துருக்கேன், நாளைக்கு சைட் விசிட் வரலாமா, என்ன டைமிங் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்பில் ஒரு வாய்ஸ் மெசேஜ் போட்டுருங்க. கண்டிப்பாக நான் அதில் பார்த்துட்டு உங்களுக்கு ரீப்ளை பண்ணிவிடுவேங்க. அதேபடியே நீங்கள் கால் பண்ணிங்கன்னா கூட கண்டிப்பாக ஒரு 2 இல்லை மேக்ஸிமம் 3 நாளில் கண்டிப்பாக நான் உங்களுக்கு கால் பேக் திருப்பி நான் பண்ணிவிடுவேன் உங்களுக்கு. அதனால் கண்டிப்பாக நான் ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் யாருக்கும் இருக்க மாட்டேன். நீங்கள் கால் பண்ணிங்கன்னா அந்த டைமில் மேபி பிக் பண்ணாமல் இருப்பேனே தவிர ஒரு நாள் இல்லை 2 நாள் மேக்ஸிமம் 3 நாள் கழித்து கூட பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு கால் பண்ணி பேசிடுவேன், கால் பேக் பண்ணிவிடுவேன். அதனால் கால் பண்ணி எடுக்கலைன்னா எனக்கு வாய்ஸ் மெசேஜ் போடுங்க வாட்ஸ்அப்பில், கண்டிப்பாக நான் பார்த்துட்டு ரீப்ளை பண்ணிடுறேன். சரியா ஃப்ரெண்ட்ஸ்?
கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம சேனலுக்கு support பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ எந்த ஒரு அப்லோட்னாலும் எனக்கு கொஞ்சம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் வந்து பார்த்துட்டு பிடிச்சிருக்கா நம்ம எது வந்து பார்த்து பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். சரியா ஃப்ரெண்ட்ஸ்? கண்டிப்பாக வாங்க, என்னால் எவ்வளோ பெஸ்ட்டாக உங்களுக்கு பண்ணித்தர முடியுமோ நான் உங்களுக்கு பார்த்து நல்லபடியாக பெஸ்ட்டாக பண்ணித்தரேன். நெகோஷியேட் பண்ணி கம்மி பண்ணி எவ்வளோ பேசி வாங்கி தர முடியுமோ நான் பார்த்து பெஸ்ட்டாக உங்களுக்கு பண்ணித்தரேன். சரியா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம இதே மாதிரி ஒரு அடுத்த நல்ல வீடியோவில் பார்க்கலாம் friends. Bye. Subscribe my channel and support my channel, Mr. Bharath Vlogs, KBR Real Estate, Vandavasi. Bye friends, bye. Take.